யூமா வாசுகிக்கு தமிழ் சிறார் இலக்கியத்தின் மகுடத்தை சூட்ட வேண்டும் என்பதும் ஒரு போராட்டம்தான். இன்றைக்கு அகாடமி விருது என்பது அரசியலாகவும் பயங்கரமான லாபியாகவும் மிக மோசமான ஒரு சூழலை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. எல்லா விதமான அமைப்புகளும் சங்கிமயமாக்கப்பட்ட பிறகு இந்த அமைப்பு மட்டும் எப்படி இருக்க முடியும்? சிறார்களுக்கென்று எழுதுபவர்கள் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. குழந்தைகள் வாசிக்க தகுந்த விஷயங்கள் என்று நீங்கள் பார்த்தால், அவர் ஆண்டர்சன் கதைகளை வழங்கியது ஒரு அரசியல் என்றால், அவர் மலையாளத்திலிருந்து ஒரு எழுத்தாளரை நான்கு முறை தமிழுக்கு வழங்கியதும் ஒரு அரசியல்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தொடக்கத்தில் மதிப்பிற்குரிய அசோக் சின் தோழர் அவர்கள் யூமா வாசுகியை சிறப்பான ஒரு சிறார் தளத்தில் வைத்து குழந்தைகள் அவரை எப்படியெல்லாம் பார்ப்பார்கள் என்று நாடகத்தோணியில் தனக்கே உரிய பாணியில் அறிமுகம் செய்தார். அதில் எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், சிறார்களை வைத்துக்கொண்டு நாடகம் நடத்தும் தோழர் பிள்ளையன் எவ்வளவு முறை பார்த்தாலும் அலுக்காத பிள்ளையன் தோழர் அவர்கள் பற்றிய நினைவு குறிப்பு. அதன் பிறகு வழக்கம்போல் நம்முடைய வள்ளியப்பனின் அரசியல் கலந்த ஆழமான சிறார் இலக்கியம் குறித்த அவருடைய கோபம், அவையும் கலந்த யூமா வாசுகி குறித்த பதிவு. அந்த பதிவில் தான் யூமா வாசுகியை நேர்காணல் கண்ட அந்த அற்புத தருணங்களை அவர் நினைவு கூர்ந்த விதம், தன்னுடைய ஆசிரியரை நினைவு கூர்ந்து ஒரு கெட்டதை சுட்டிக்காட்டப் போகிறீர்கள் என்றால் நூறு நல்லதை பற்றி பேசுங்கள் என்று முத்தாய்ப்பாக முடித்தது. ஆதி வள்ளியப்பனுடைய யூமா வாசுகி குறித்த இந்த பதிவை நாம் தனியே ஒரு கட்டுரையாக வெளியிட வேண்டும் என்றால் ஒரு முக்கியமான பார்வை. பிறகு அன்பு தோழர் விஜயானந்த் தனக்கே உரிய பாணியில் தான் யூமா வாசுகியோடு கலந்து கிடந்த காலங்களையெல்லாம் நினைவுபடுத்தி ஒரு ஓவியராக அவரை தீட்டிவிட்டு சென்ற முறை. நான் என்னை கேட்டுக்கொள்கிறேன், இப்படி இத்தனை விஷயங்களை பற்றி பேசுகின்ற ஒரு இலக்கிய கூட்டம் சமீபத்தில் நடைபெற்றதா என்று. எனக்கு முன் பேசியிருக்கும் கவின் கவின் ரொம்ப தைரியமானவர். அவர் எங்கு பேசினாலும் தனக்கென்று ஒரு முத்திரை பதிப்பவர். தான் எதை செய்தாலும் இதோ பாருங்கள் கவின் செய்திருக்கிறார் என்று காட்டும் விதமாக இருக்கும். ஆனால் இங்கு உருகி கவிதைகளுக்காக உண்மையிலேயே தன்னை செதுக்கிக் கொண்டு யூமாவின் பல்வேறு முகங்களை உணர்ச்சி பூர்வமாக வெளிப்படுத்தி ஒரு குழந்தை போல சென்று அமர்ந்திருக்கிறார். இதுதான் யூமாவின் வெற்றி. யூமாவின் வெற்றியைத்தான் இன்றைக்கு மரியாதைக்குரிய அசோக் சென், அதன் பிறகு ஆதி வள்ளியப்பன், தொடர்ந்து விஜயானந்த், அதைத் தொடர்ந்து கவின் மலர், இவர்கள் அனைவருமே சித்தரித்திருக்கிறார்கள். யூமாவின் வெற்றி என்பது அன்பிலும் உறவிலும் அவருடைய ஆழமான நட்பிலும் கலந்திருக்கக்கூடிய விஷயங்களாக வெளிப்படுகின்றன. நாங்கள் ஒரு லட்சம் குழந்தைகளை கூட்டி கடலூரில் சிறார் தனியாக ஒரு தேசிய சிறுவர் புத்தக கண்காட்சியை நேஷனல் புக் ட்ரஸ்டோடும் சாகித்ய அகாடமியோடும் பாரதி புத்தகாலயத்தோடும் இணைந்து நடத்திய பொழுது சிறார்களுக்கென்று விருது கொடுக்க வேண்டும் என்று குழந்தைகளையே நடுவர்களாக வைத்து அவர்களிடம் முப்பது புத்தகங்களை கொடுத்து வாசிக்க சொல்லி ஒருவருக்கு விருது கொடுக்க வேண்டும், யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்று சொன்ன பொழுது இரண்டு நாட்கள் கழித்து குழந்தைகள் கொண்டு வந்த பெயர் யூமா வாசுகி என்பதை இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். அந்த மேடையில் அழைத்து யூமா வாசுகியோடு இன்னும் இரண்டு மூன்று பேரையும் சேர்த்து நாங்கள் கௌரவித்தோம். அங்கே குழந்தைகள், சிறார்கள், அவருடைய உண்மையான சிறார் வாசகர்கள் அவருடைய புத்தகங்களை அறிமுகம் செய்து பேசினார்கள். அப்படி குழந்தைகளை உள்ளடக்கிய அவர்கள் வாசித்து பகிர்ந்து கொள்கிற ஒரு அரங்கத்தை இந்த ஆண்டு பாலபுரஸ்கார் விருது அவர் பெற்றிருக்கின்ற இந்த ஆண்டில் அவருக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இங்கிருக்கும் அவர் சார்ந்த அனைவரையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாமே அவரை பற்றி பேசிக்கொண்டிருப்பதை விட அவர் யாருக்காக எழுதுகின்றாரோ அவர்கள் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். யூமா வாசுகிக்கு பாலபுரஸ்கார் விருது கொடுக்கின்ற அந்த கூட்டத்தில் அந்த நடுவர் குழுவில் ஒருவராக கலந்து கொண்டவன் நான். நீங்கள் நினைப்பது போல இங்கு நாம் பார்க்கின்ற இந்த உலகத்தை, இந்த இடத்தை, இந்த கொண்டாட்டத்தை கொண்டு வருவதற்கு உள்ளே என்ன நடந்தது என்பது குறித்து இங்கு பேசுவது நாகரிகம் அல்ல. ஆனால் இன்றைக்கு அகாடமி விருது என்பது அரசியலாகவும் பயங்கரமான லாபியாகவும் மிக மோசமான ஒரு சூழலை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. எல்லா விதமான அமைப்புகளும் சங்கிமயமாக்கப்பட்ட பிறகு இந்த அமைப்பு மட்டும் எப்படி இருக்க முடியும்? கடுமையான போராட்டம் யூமா வாசுகியின் வாழ்க்கை என்றால் யூமா வாசுகிக்கு தமிழ் சிறார் இலக்கியத்தின் மகுடத்தை சூட்ட வேண்டும் என்பதும் ஒரு போராட்டம்தான். ஆனால் நான் இங்கு பேச வந்திருக்கின்ற இந்த கருத்தின் அடிப்படை யூமா வாசுகி மட்டுமே சம்பந்தப்பட்டதல்ல. நாம் தமிழில் சிறார் இலக்கியத்தை வளர்த்து கொண்டிருக்கின்ற இந்த கால சூழலின் அரசியல் மிக மிக கடினமானது. இங்கு ஏற்கனவே சுட்டி காட்டப்பட்டது போல சிறார்களுக்கென்று எழுதுபவர்கள் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. குழந்தைகள் அவற்றை வாசிப்பார்களா என்று கூட எதிர்பார்க்க முடியாது. குழந்தைகள் வாசிக்க தகுந்த விஷயங்கள் என்று நீங்கள் பார்த்தால் நீங்கள் உண்மையிலேயே மனமுடைந்து போவீர்கள். யாரும் அவர்களுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்க முதலில் தயாராக இல்லை. இரண்டாவது, இந்த குழந்தைகளுக்கு என்று இருக்கின்ற இந்த உலகம் அவர்களுடைய தொலைக்காட்சிகளில் இருந்து கைபேசி வரை இருக்கிற உலகம் குழந்தைமைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரு உலகம். குழந்தைமைக்கு எதிராக செயல்படும் இந்த உலகில் குழந்தைகளுக்காக செயல்படும் நாம் மிக தீவிரமான அரசியல் ஆழமான புரிதல், நம்முடைய எதிர்காலம் குறித்த ஒரு நிலைப்பாடுகளோடு இயங்க வேண்டியிருக்கிறது. அப்படி இயங்குபவர்களுக்குள் பெரிய பெரிய அணிகளும் கூட்டங்களும் ஒருவருக்கொருவர் கடும் போட்டியும், இப்படித்தான் இந்த உலகம் போய்கொண்டிருக்கிறது. நான் தொண்ணூற்றி ஒம்போதில் இந்தியா டுடேவில் எழுதிய மதியனும் மனிதனின் மரணம் குறித்து என்கிற அந்த கதைக்கு ஓவியம் தீட்டுபவராக மாரிமுத்துவை அறிந்து கொண்டேன். வாசந்தியிடம் கேட்டு, மாலனிடம் கேட்டு அவருடைய எண்ணை வாங்கி அவரை பாராட்டுவதற்கும் முயற்சி செய்த பொழுது அப்படி ஒரு எண்ணே அவரிடம் இல்லை. அவருக்கென்று தனி தொலைபேசி கூட கிடையாது. அவர் எங்களுக்கு தெரிந்தவர். நீங்கள் அனுப்பினால் உங்கள் பாராட்டை அவர்களுக்கு தெரிவிப்போம் என்று சொல்ல நான் அப்போது ஒரு போஸ்ட் கார்டு எழுதினேன். இதுதான் யூமா வாசுகியுடனான என்னுடைய முதல் தொடக்கம். அற்புதமான ஓவியர். என் கதை அவருடைய ஓவியமாக மிளிர்ந்த பொழுது ஒரு தொகுப்பாக தனியாக மதியனும் மனிதனின் மரணம் குறித்து என்று ஒரு தனி தொகுப்பாக வெளிவரும் அளவிற்கு அந்த சிறுகதையின் ஆழத்தை வெளிக்கொண்டு வந்தவர் யூமா வாசுகி. ஒரு திருமணத்தின் பொழுது ஒரு பெண் தன் கையில் அவருடைய சிறுகதை தொகுதி கையில் வைத்திருந்தார் என்பதற்காக என் இரத்த உறவு ஆகி போனவர் என் துணைவியார் அவர்கள். இதை இந்த மேடையில் தான் நான் சொல்ல முடியும், வேறு எங்கேயும் சென்று இதை சொல்ல முடியாது. கவிதைகளின் ஆழத்தில் எனக்கென்று ஒரு வாழ்க்கை துணையை பிடித்து கொடுத்த பெருமை யூமா வாசுகிக்கு உண்டு. இதை நான் பதிவு செய்ய வேண்டும். அதன் பிறகு நான் யூமா வாசுகியை தொலைத்து விட்டேன். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையின் சிறார் சம்பந்தமான, அறிவியல் சம்பந்தமான தேடல்கள் சம்பந்தமான உலகிற்குள் எப்போதாவது ஒரு முறைதான் யூமா வாசுகியின் கதவுகளை நான் தட்டுவேன். பிரம்மாண்டமான மொழிபெயர்ப்புகள், ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பலபுரஸ்கார் விருது பெற்ற பொழுது ஒரு பெரிய அதிர்ச்சி எனக்கு காத்திருந்தது. இந்தியாவின் மூன்று இடங்களில் சிறார் இலக்கியம் குறித்த கருத்தரங்குகள் நடத்தப்பட்ட பொழுது தமிழ் மொழிக்கென்று ஒரு கட்டுரை வாசிக்கின்ற வாய்ப்பை கூட அவர்கள் வழங்கவில்லை. கேட்கும் போதெல்லாம் உங்களிடம் என்ன இருக்கிறது என்று திருப்பி கேட்டார்கள். இதுதான் நம்முடைய நிலைமையாக இருந்தது. ஆனால் தொடர்ந்து மலையாளத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, மற்ற இடங்களில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், இப்படியெல்லாம் புத்தகங்கள் வந்து கொண்டிருக்கின்றன என தமிழுக்கு திரும்ப திரும்ப மொழிபெயர்ப்புகள் மூலம் கொடுத்து நமக்கு இப்படி ஒரு உலகத்தை இப்படி நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற காரண காரியங்களுக்குள் கொண்டு சென்றவர் யூமா வாசுகி. அவருடைய பங்களிப்பை யாரும் மறுக்க முடியாது. இரண்டு விஷயங்கள் உள்ளன. அவர் ஆண்டர்சன் கதைகளை வழங்கியது ஒரு அரசியல் என்றால், அவர் மலையாளத்திலிருந்து ஒரு எழுத்தாளரை நான்கு முறை தமிழுக்கு வழங்கியதும் ஒரு அரசியல். மலையாளத்தில் இப்போதும் கூட சிறார் இலக்கியத்திற்கென்று மலையாள சாகித்ய அகாடமி விருது கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழில் சிறார் இலக்கியத்திற்கென்று பெரிய விருதுகள் இல்லை, அங்கீகாரங்கள் இல்லை. நாம் பாலபுரஸ்காரை தான் நம்பியிருக்கிறோம். இந்த விருதுகள் வழங்கப்படுவதை தொடர்ந்து நாம் நம்முடைய சிறார் இலக்கிய தமிழின் ஆழமான பதிவுகளின் அடையாளமாக தக்க வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தக்க வைக்கவில்லை என்றால் ஒரு முறை நீங்கள் தவறி போனால் முடிந்தது. ஏனெனில் இன்றைக்கு கதா பரிஷத் என்ற ஒரு அமைப்பின் மூலம் ஆயிரம் குழந்தை நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆயிரமும் புராண கதைகள், ஆயிரமும் பளபளத்த தாளில், உங்களால் அதை கையில் எடுத்தால் கீழே வைக்க முடியாத தாளில் மிக மலிவான விலையில் குழந்தைகளிடம் கொண்டு வந்து நாம் எதற்கு பயப்படுகிறோமோ அதை விற்கப் போகிறார்கள். இந்த சூழல் இன்னும் தீவிரமாகி கொண்டுதான் இருக்கப் போகிறதே தவிர, இதை நாம் ஆழமாக நம் குழந்தைகளை ஒரு சிந்தனை போக்கில் சரியான ஒரு படைப்பாக்க போக்கில் கொண்டு வருவதற்கான முயற்சி என்று ஒன்று இருக்குமே ஆனால் சிறார் இலக்கியம் குறித்து அவரவர்கள் ஆழமாக உழைக்க வேண்டும். ஒரு குழுவாக உட்கார்ந்து பேசி ஒவ்வொரு தலைப்பை எடுத்துக்கொண்டு உழைப்பதை விட யூமா வாசுகி போல தனித்துவமாக ஒரு படைப்பாக்க உத்தியோடு செயல்பட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. குணசுந்தரி போல நாமும் நாம் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். குணசுந்தரி கதையின் மிகப்பெரிய வெற்றி அந்த கதையில் அந்த குழந்தைக்கு வழங்கப்படும் சுதந்திரத்தை வைத்திருக்கிறது. அந்த குழந்தை மன வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தை. அந்த கதை முழுவதும் ஒரு இடத்தில் கூட அவர் அதை சொல்ல மாட்டார்.
அந்த குழந்தையின் வாயிலிருந்து எச்சில் ஒழுகி கொண்டே இருக்கும். அதை அனைவரும் சகித்துக் கொள்வார்கள். ஒரு வாத்தியார் வருவார் அந்த கதையில, ராமமூர்த்தி டீச்சர்னு நினைக்கிறேன். அவர் வந்து கதை சொல்லுவார். அந்த குழந்தைக்கு அது ஒன்றுதான் பிடிக்கும். அந்த குழந்தை ராமமூர்த்தி வாத்தியார் எந்த கிளாஸ்லலாம் போய் பாடம் நடத்துகிறாரோ அந்த கிளாஸ்லலாம் போய் அந்த குழந்தை உட்கார முடியும். அவங்க எங்கே வேணால் போகலாம். அந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தைக்கு முழு சுதந்திரம். அவர் க எங்கே போய் அவர் எந்த கதை சொன்னாலும் குணசுந்தரி அங்கே இருப்பாங்க. இந்த சுதந்திரத்தை சிறார் எழுத்தாளர்களுக்கு நாம் தர வேண்டியிருக்கிறது. இந்த சுதந்திரத்தை சுயமாக படைப்பாக்கத்தில் ஈடுபடுகின்ற கைகள் கட்டப்படாத ஒரு விடுதலையை தர வேண்டியிருக்கிறது. ஆனால் இன்றைய தமிழ் சிறார் உலகம் தேர்வு எழுதும் உலகமாக இருக்கிறது. இந்த மிக மெல்லிய வித்தியாசத்தை இங்கு சுட்டிக்காட்ட நான் விரும்புகின்றேன். தலைப்பு கொடுத்து பரீட்சையில் கட்டுரைகள் எழுத சொல்வது போல நீங்கள் எந்த தலைப்பை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று சொல்லி சிறார் இலக்கியம் படைக்க முடியாது. இந்த இடத்தை அதிகாரத்தில் இருப்பவர்களும் சிறார் படைப்புகளை வெளியிட முடிந்த இடத்தில் இருப்பவர்களும் புரிந்து கொள்ள முடி வேண்டும். குணசுந்தரி போல சுதந்திரத்தோடு சிறார் எழுத்தாளர்கள் வளைய வரும் ஒரு சூழல் இருக்கும் பொழுதுதான் நாம் மலையாளம் போல, அல்லது இன்னும் சொல்ல போனால் சமீபத்திய என் அனுபவம், ஆயிஷாவை வங்காள மொழியில் வெளியிடுவதற்கு சாந்தி நிகேதன் சென்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய வங்காளத்தின் சிறார் இலக்கிய சூழல், வங்காளத்தில் சிறார் இலக்கியம் படைப்பவர்கள் என்று தனியாக ஒரு கூட்டமே கிடையாது. சிறார் இலக்கியவாதிகள் அப்படின்னு ஒரு கூட்டமே கிடையாது. அங்க இருக்கிற பெரிய எழுத்தாளர்கள் சிறார்களுக்கும் எழுதுகிறார்கள், சினிமாக்காரர்கள் சிறார்களுக்கும் எழுதுகிறார்கள், சச்சிதி திரை மாதிரி பெரிய சினிமா எடுப்பவர்கள் குழந்தை படங்களும் எடுக்கிறார்கள். இந்த சூழல் வங்காளம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் சூழல். அபீந்திரநாத் தாகூரை என்கிற ஒரு அபீந்திரநாத் தாகூர் முப்பத்தாறு வருடம் தான் வாழ்ந்தார். ரவீந்திரநாத் தாகூர் வாழ்ந்த அதே காலகட்டம் தான். ஆனால் அபீந்திரநாத் பெரிய அளவில் பேசப்படுகிறார் தாகூரை விட. தாகூர் குழந்தைகளுக்காக அவ்வளவு உழைத்திருக்கிறான். கடுமையாக பெரியவர்களுக்காக எப்போதும் ஏசி கொண்டிருந்த பாரதி தான் குழந்தைகளுக்காகவும் உழைத்தான். எனவே சிறார் இலக்கியம் என்று குழந்தைகளுக்கு மட்டும் எழுதுபவர் என்று பிரித்து வைக்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்து முதலில் தமிழ் விடுபட வேண்டும்.
பெரிய அளவில் எழுதி கொண்டிருக்கும் யார் வேண்டுமானாலும், நான் பெயரை சொல்ல மாட்டேன், சிறார்களுக்கும் எழுத தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த இடம் மிகவும் முக்கியம் என்று கருதுகின்றேன். மராட்டியத்தில் இப்படித்தான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மராட்டியத்தில் குழந்தைகளுக்காக என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டு பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் எழுதுகின்றார்கள். ஒரு ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கிறது மராட்டியத்தில், என்னவென்றால் பெரிய அளவில் எழுத்தாளர்களாக உணரப்பட்டு ஞானபீட விருது வாங்கியவர்கள் அவர்கள் குழந்தைகளுக்காக எழுதும் பொழுது தன் பெயரை மாற்றிக்கொண்டு அந்த குழந்தைகளுக்கு ஏற்ற பெயரில் எழுதுகிறார்கள். அவர்கள் தான் பெயர் வாங்க வேண்டும் இப்படி இப்படியெல்லாம் நினைக்காமல் உழைக்கிறார்கள். இந்த இந்த உலகம் இப்படித்தான் படைத்துக் கொண்டிருக்கிறது. மிக தீவிரமாக ஆழமாக இதில் அரசியல் செய்பவர்கள் இருக்கிறார்கள். காந்தி இருநூறு என்ற ஒரு புத்தகம் சமீபத்தில் வந்திருக்கிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட காந்தி கதைகள். காந்தியை ஒரு அரசியல் பிம்பமாக முன் வைப்பதற்கு, குழந்தைகளிடம் எடுத்துச் செல்வதற்கு ஆழமாக ஒரு அரசியல் செய்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் பெரிய கார்ப்பரேட்வாதிகள் மிக போலியான குழந்தை இலக்கியங்களை படைத்து கொண்டு நானும் வந்து ரஸ்கின் பாண்டு மாதிரிதான் என்று சொல்லிக்கொண்டு இன்று களமிறங்கியிருக்கிறார்கள். கூகுளை தட்டினால் இன்ஃபோசிஸின் மனைவிதான் முன்னால் வந்து வந்து குழந்தை எழுத்தாளர் என்று விழுந்து கொண்டே இருக்கிறார். இப்படி இரண்டு விஷயத்தையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சமீபத்தில் நான் வாசித்த மிக ஆழமான புரிதலை ஏற்படுத்திய ஒரு அற்புதம் பாலஸ்தீன குழந்தைகள் பற்றிய அல்லது குழந்தைகளுக்கான ஒரு இலக்கியம். இந்த பாலஸ்தீன குழந்தைகளுக்கான இலக்கியம் Baba what does my name mean, சின்ன புத்தகம்தான். என் பெயருக்கு என்ன அர்த்தம், இவ்வளவுதான் அந்த புத்தகம். அந்த கேட்கின்ற குழந்தையினுடைய பெயர் சாமந்தா. இந்த இந்த வார்த்தைக்கு பாலஸ்தீனத்தில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்கின்ற இந்த சின்ன குழந்தையினுடைய கேள்வி. அவர்கள் வாழும் இடம் ஒரு டென்ட்டு, அகதிகள் முகாமில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்போ வேணா குண்டு வீசப்படும், எப்போது வேண்டுமானாலும் இறந்து போகின்ற ஒரு சூழலில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தை போய் ஓடி போய் அவங்க அப்பாட்ட கேட்குது. அவங்க அப்பா பதில் சொல்றதுக்கு அங்கே இல்லை, ஏன்னா அவர் இறந்து கிடக்காரு. அந்த குழந்தை அவங்க அப்பா பக்கத்துலேயே உட்காந்துருக்கு. அந்த குழந்தை யார் யாரிடமோ கேட்கிறது. அது மிக அருமையான ஒரு பயணம். நாளைக்கு டென்ட்டும் இல்லைன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் விடியும் பொழுது என்று அந்த குடும்பம் தன்னை கேட்டுக்கொள்கிறது. இந்த சின்ன கதை தான். ஒரு குழந்தை வந்து தாம் பேர் என்ன அர்த்தம்னு தேடுற இந்த கதைக்குள்ளேயே எவ்வளவு இழப்புகள். ஆனால் இந்த சூழல் தான் அந்த குழந்தை கதையை நகர்த்துகிறது. அதற்கான அர்த்தம் வந்து என்ன அப்படிங்கிறத கடைசியில் எல்லாரும் போய் ஒரு இடத்துல போய் நின்று வரிசையாக நின்று அந்த அந்த பன் அந்த சாப்பிட்றதுக்கான உணவை அது ஏதோ ஒரு அமைப்பு வந்து கொடுக்கும் பொழுது ஓடி போய் உழுந்து புரண்டு வாங்குறாங்க. அது வாங்கும் பொழுது அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து அந்த கொடுத்துட்டு இருக்கிற ஒருத்தர் இதே வார்த்தையை சொல்வார். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் திரும்ப அந்த பொண்ணு கேட்கும், என் பேர் ஏன் சொன்னீங்கன்னு கேட்கும். அப்போ அங்கே இருக்கிறவர் சொல்வார், உன் பெயர் விடுதலை என்று சொல்வார். விடுதலை அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு சொல் ஒரு குழந்தைக்கு பேர் வைப்பதில் இருக்கிற அரசியலை சுட்டி காட்டுகின்ற இது மாதிரியான அவருடைய சூழலை வெளிப்படுத்துகின்ற, நம்மளுடைய இதில் கூட இருக்கு, திடீர்னு ஈ தான் பேர் மறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லிட்டு இருப்பாங்க. எங்கெங்கேயோ போகும், கடைசியில் குதிரை தான் அந்த ஈயோட பேரை கரெக்டாக சொல்லணும். ஆனால் இதைத்தான் இப்படி ஒரு கதையாக பாலஸ்தீனம் நமக்கு முன்வைத்து கொண்டிருக்கிறது. மிக ஆழமான சரித்திர புகழ்மிக்க பல படைப்புகளை யூமா வாசுகியிடமிருந்து நாம் தொடர்ந்து எதிர்பார்க்கிறோம். மொழிபெயர்ப்புகள் மூன்று முறை இந்த விருது அவருக்கு தட்டி போனது. அது என் போன்ற சிலருக்கு தான் தெரியும். முதல் முறை சில ஆண்டுகளுக்கு முன் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் தலைமையில் இருந்த நடுவர் குழு, அப்போது யூமாவின் பெயரை ஒரு முறை நான் முன்மொழிந்திருக்கிறேன். மிக அந்த சூழல், அன்றைய சூழலில் ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் அனைத்தையும் என்னிடமிருந்து கவிக்கோ பெற்றுக்கொண்டார். அனைத்தையும் அவர் வாசித்தார். கவிக்கோவின் வாசிப்பை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக அருமையாக வந்திருக்கிறது என்று மட்டும் ஒரு வரி சொன்னார். அந்த முறையை தப்பி போனது. இரண்டாவது முறை தொடர்ந்து நாம் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கூடிய பொழுது ஒரு முறை தவறவிட்டோம். ஆனால் இந்த முறை தவறவிடக்கூடாது என்று என் மனதில் ஆழமாக நான் நினைத்து சென்று இறுதி பட்டியலுக்கு தரப்பட்டிருந்த அந்த பதினைந்து புத்தகங்களில் ஏன் தன்வியின் பிறந்த நாள் சிறந்தது என்று அந்த கூட்டத்தில் நான் அரை மணி நேரம் ஒரு உரை நிகழ்த்தினேன். அதன் இறுதியில் பல எழுத்தாளர்களினுடைய பெயர்களோடு அங்கு கூடியிருந்தவர்கள் கூட ஒருமித்த கருத்தில் யூமா வாசுகியை ஏற்றுக்கொண்டு இந்த விருது அங்கீகாரம் அவருக்கு வழங்கப்பட்டது என்பது மிக சிறப்பான ஒரு விஷயம். நான் இங்கு பேசிய இந்த விஷயங்களில் ஊடாக நாம் நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் குழந்தைகளுக்கான ஒரு படைப்புலகம் என்பதை உருவாக்குவதை மூன்று விதமாக சிந்திக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குழந்தைகள் வாசிக்க தகுந்த ஒரு உலகத்தை நாம் உருவாக்க வேண்டும். அந்த வாசிக்க தகுந்த உலகம் என்பது ஒரு காலகட்டத்தில் நாம் சிறார்களாக இருந்த பொழுது பல இதழ்கள் வழியாக நமக்கு கிடைத்த உலகம். இன்றைக்கு சிறார்களுக்கான இதழ்கள் மிகவும் குறைந்து விட்டன. எனக்கு தெரிந்து சிறார்களுக்கான இதழ்கள் என்று எதுவும் இல்லை. வரக்கூடிய தினசரிகளில் குழந்தைகளுக்கென்று சில பக்கங்கள் ஒதுக்கப்படுவதை தவிர நமக்கு நம்பிக்கையோடு இருந்த அம்புலிமாமாவும் கோகுலமும் சுட்டி விகடனும் இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற பலவும் நின்றுவிட்டன. முன்பு போல் இப்போது சிறுவர் மணி இல்லை. பல விஷயங்களில் பெரிய அளவில் போராட வேண்டியிருக்கிறது. படைப்புகளை வெளியிடுவதற்கு பத்திரிகை மட்டும்தான் உலகம் என்றில்லை. இன்றைக்கு சிறுவர்கள் ஐபாடோடும் பலவிதமான புதிய கேட்கெட்ஸோடும் இருக்கிறார்கள். எனவே இங்கே விஜயானந்த் சொன்னது போல திரும்ப நாம் காமிக்ஸிடம் செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே அனைத்து வகையிலுமான ஒரு சிறார் வாசிப்பு தளத்தை உருவாக்குவதற்கு யூமா வாசுகியின் ஆண்டை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று கூறி யூமா வாசுகியை மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.